தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர். இன்னைக்கு குறிப்பிட்டிருந்த நேரத்துல குறிப்பிட்டிருந்த இடத்துல எங்களுடைய தேர்தல் பரப்புரை நடந்துட்டு வந்துட்டு இருந்தது. திடீர்னு அதுக்கு நடுவுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அவங்களுடைய தேர்தல் அப்படின்ற பேர்ல ஒரு கூட்டத்தை கூட்டி எங்க மேல தாக்குதல் பண்ணணும்னு திட்டமிட்டு அந்த இடத்துல வந்து கூடி நின்னாங்க. நாங்க எங்க பரப்புரையை வந்து நியாயமா ஜனநாயக முறைப்படி அவங்கள வணக்கம் சொல்லிட்டு எங்க சின்னத்தை காட்டிட்டு சிரிச்ச முகத்தோட நகர்ந்து வந்துட்டோம். என்னதான் அது எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்த நேரமா இருந்தாலும் சரி அவங்க இருக்கிறாங்களேன்றதால நாங்க எங்களுடைய வாகனத்தை நிப்பாட்ட கூட இல்லை, அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். திடீர்னு அங்க இருந்து 2 பேர் 150 மீட்டர் தாண்டினதுக்கு அப்புறம் ஓடி வந்து அந்த செட் ஆஃப் பண்ணு, பறை இசையை நிறுத்து அப்படின்ட்டு ரொம்ப தகாத வார்த்தைகள், ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காம எங்களுடைய உறவுகளையும் சரி எங்களையும் சரி திட்டுறது, தகாத வார்த்தைகளை பயன்படுத்துறது. அது இல்லாம நான் பரப்புரை வாகனத்துக்கு மேல இருக்கேன், என் மேலும் தாக்குதலுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முரட்டிட்டாங்க. அப்ப திடீர்னு உறவுகள்லாம் வந்து தடுத்துட்டாங்க. சரி இதை பண்ண முடியலன்னு சொல்லி அந்த ஆதங்கத்துல என்ன பண்ணிட்டாங்க, பரப்புரை வாகனத்தோட கண்ணாடியை உடைச்சிட்டாங்க, சுக்குநூறா உடைச்சிட்டாங்க. அது உடைஞ்சு போய் கிடக்குது. பணத்துக்காக கூட்டின கூட்டம் அது, நாங்க இனத்துக்காக கூடி இருக்கிறோம். அந்த வீடியோ ஃபுட்டேஜ் முதற்கொண்டு எல்லாமே எங்ககிட்ட இருக்கு. இவ்வளவு வேலைகள் பண்ணியும் நாங்க வந்து அவங்க மேல கைய வைக்கல. எவ்வளோ ஒருத்தர் வந்து அட்மிட் ஆயிருக்காரு, ரெண்டு பேர் அட்மிட் ஆயிருக்காங்க. ஒருத்தவங்க இன்ஜெக்ஷன் டேப்லெட் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவங்களோட நிலைமை என்னன்னு தெரியல. இதெல்லாம் நடந்துமே கூட நாங்களுடைய வளர்ப்பு அப்படின்றதால என்னுடைய அண்ணன் பேச்சுக்கு கேட்டு கட்டுப்படணும், இதனால கட்சிக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அங்க இருந்த காவலர்கிட்ட நாங்க சொல்லிட்டு வந்தோம். இதுவே வேற கட்சியா இருந்தா நடந்திருக்கிறதே வேற, எங்களுடைய கட்சி மற்ற கட்சிகளை போல அல்ல. அதனால நாங்க ஜனநாயக முறைப்படி உங்ககிட்ட ரிப்போர்ட் கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோம். ஏன்னா சம்பவ இடத்துல நீங்களும் இருக்கீங்க, இது யாருக்கான ஒதுக்கப்பட்ட நேரம்னு உங்களுக்கும் தெரியும், காப்பி உங்களுக்கு கையில இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க அங்கிருந்து கிளம்பி வந்துட்டோம்.
புகார் யார் மேலே கொடுத்துருக்கீங்க?
தூண்டுதல் வந்து இப்போ சிட்டிங் எம்எல்ஏவா இருக்க KP Anbazhagan தான் இதை பண்ணியிருக்காரு. அவர் சொல்லி தான் நாங்க கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் வந்து எங்க மேல தாக்குதல் செஞ்சாங்க. அவர் மேலதான் முக்கிய புள்ளியா நாங்க குற்றச்சாட்டு வச்சிருக்கோம். அது இல்லாம ஃபுட்டேஜ் வைஸ் 2 பேர் மொத மொத ஆரம்பிச்சதே, இந்த விஷயத்த ஆரம்பிச்சதே 2 பேர் தான். அவங்க 2 பேரையும் பேர் தெரியல, எஃப்ஐஆர் மட்டும் கொடுத்துட்டு நாங்க அந்த போட்டோஸ் எல்லாம் அனுப்பிட்டு வந்திருக்கோம்.
உங்கள் பேர்?
என்னுடைய பேர் மருத்துவர் அபிநயா, தருமபுரி நாடாளுமன்ற வேட்பாளர்.